அனைவருக்கும் வணக்கம். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி. இவ்வுலகில் அனைவரும் நலமுடன் இருக்க பிரபஞ்சத்திற்கு கோடான கோடி நன்றிகள் பல. உருளைக்கிழங்கு பொரியலை இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் செய்யாமல் இதை மாதிரி மசாலா வறுத்து செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியாக இருக்கும். வானல் வச்சு ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியா, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 4 காஞ்ச மிளகாய் சேர்த்து எண்ணெய்லாம் விட வேணாம், வெறும் வானல்லே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். வறுத்ததை ஆற வச்சு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். வானல் வச்சு எண்ணெய் விட்டு தாளிப்புக்கு கடுகு, பூண்டு 2 தட்டி சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா அதையும் வறுத்து விட்டு வேக வச்சு தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சிருக்க உருளைக்கிழங்கை சேர்த்து அதில் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் பேபி உருளைக்கிழங்கு இருந்தால் கூட வேக வச்சு இதை மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஏற்கனவே நல்லா வெந்த உருளைக்கிழங்குன்றதுனால கரண்டி வச்சு ரொம்ப கலந்து விட வேணாம், லேசாக கலந்து விட்டால் போதும். இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு நிமிஷம் நல்லா சூட்லேயே நல்லா கலந்து விட்டோம்னா ஓரளவுக்கு கிரிஃபாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்சிருக்க பொடியும் சேர்த்துக்கலாம். இந்த மசாலா பொடி சேர்த்து செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு மசாலாவை கூட கொஞ்சம் சேர்த்து அரைச்சிக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு கம்மியான தீயிலே வச்சு நல்லா கலந்து விடலாம். ஒரு 10 நிமிஷம் அளவுக்கு நல்லா கலந்து விட்டோம்னா அந்த மசாலாலாம் உருளைக்கிழங்குல போயிட்டு நல்லா ஊறி சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தீயெல்லாம் அதிகமாக வைக்க வேணாம், கம்மியான தீயிலே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிதமான தீயில ஒரு 10 நிமிஷத்துக்கு கலந்து விட்டு அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. சூப்பரான சுவையில் ஒரு உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா சுவையாக இருக்கும். வெறும் சாம்பார், கீரை இதை மாதிரி சாதத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நலமுடன் நான் உங்கள் கிராமத்து தோழி.